வானம் மாறவில்லை, வான்மதியும் நீரும் கடல் காற்றும் மலரும். ஹலோ மக்களே,
இந்த வாரம் ஜீ தமிழ் சரிகமபால நம்ம திவினேஷ் குட்டி ப்ரோமோ வந்தாச்சுங்க. லாஸ்ட் வீக் அவர் பாடின பாடம் சூப்பராக இருந்தது. இந்த வாரமும் சூப்பராக பாடியிருந்தார். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை என்ற பாடலை அருமையாக சூப்பராக பாடியிருந்தார்.
அந்த நாள் போது இந்த
ஜட்ஜஸ் சார், நம்ம சீனி சாரே அவரை பாராட்டினார். திவினேஷ் யாருன்னு அவருக்கே தெரியல, அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. ஓல்டு பாட்டு எல்லாமே சூப்பராக பாடுறீங்க திவினேஷ். உங்களுடைய குரல் தன்மை உங்களுக்கே தெரியல, அந்த அளவுக்கு நீங்கள் சூப்பராக பாடுறீங்க. எல்லாருமே எழுந்து கிளாப் பண்ணாங்க. நம்மளுடைய ஜட்ஜஸ் சாரு, சிங்கர் சார் எல்லாருமே கிளாப் பண்ணாங்க, விஷ் பண்ணாங்க. கண்டிப்பாக நீ மேல் மேலும் கண்டிப்பாக வளருவ அப்படின்னு சொல்லி சூப்பராக பாடியிருந்த இந்த வாரம் உன்னுடைய பாடல்கள் எல்லாமே பழைய பாடல்லாம் சூப்பராக இருந்தது. நிறைய மக்கள் வந்து திவினேஷ் குட்டி ரொம்ப நல்லா பாடுற, எங்களுக்கு அந்த நாள் ஞாபகத்தெல்லாம் வர வச்சுட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திவினேஷை பாராட்டினாங்க. இந்த வாரம் பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸ்கிக்கப் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அம்மா அம்மா.